இங்கே நான் தான் கிங்கு இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது படையப்பா படத்தில் ஒரு டைலாக் வரும் மாப்பிள்ள அவர் தான் ஆனால் அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்வாங்க அந்த மாதிரி இங்கே நான் தான் கிங்கு படத்துடைய ஹீரோ நான் தான் ஆனால் டைட்டில் அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா மதுரை அன்பின் இங்கே நான் தான் கிங்குன்றது தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கோபுரம் ஃபிலிம்ஸ் தமிழ்நாட்டுடைய சின்ன கோபுரம் அன்பு சாரு அல்லெல்லாம் குறையாத அக்ஷய பாத்திரம் இருந்தால் அவ்வளோ நாளாக அள்ளிக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் அவருக்கு எதிரே கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரே கூப்பிட்டுனு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம் அவ்வளோ பவர் இருக்குது கெப்பாசிட்டி இருக்குது அவர் கூப்பிட்டா வருவாங்க ஏன்னா அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அவருடைய கம்பெனி கோபுரம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன் அங்கே வந்து வராத ஹீரோவே இல்லை ப்ரொடியூசர் இல்லை உட்காராத டைரக்டர்ஸ் இல்ல தமிழ் சினிமா எல்லாருமே அவங்க போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி அந்த கம்பெனில இருந்து என்னாச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக நான் வந்து காசு கெட்டுதான் போனேன் அன்பு சார்கிட்ட சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன் சபாபதிக்கு அப்புறம் நாங்க பழக ஆரம்பிச்சோம் சபாபதிக்கு முன்னாடி படத்துல இருந்து எங்களோட பழக்கம் ஆனால் அதிகமாக பேச மாட்டோம் அதுக்கப்புறமா சபாபதி ஃபினான்ஸ் பண்ணாரு அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனால் ஃபோனில் ஜாலியாக பேசிகிட்ருப்போம் அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு என்ன சொந்த என்ன விஷயம் கேட்டார் இல்லை சார் இடம் வாங்க போகிறேன் வீடு கட்ட அப்படின்னு அப்போ சொன்னார் எப்போவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க அது மாதிரி நிறைய பேர் லோல் படுறாங்க அதனால இந்த காசை நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள் நான் ஹெல்ப் பண்ணுறேன் நம்ம படமாக பண்ணுவோம் அப்படின்னு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் இந்த விஷயத்த பண்ணாரு ஏன்னா அவர் ரொம்ப சீரியஸா ரொம்ப டஃப்பாக ரொம்ப வேற மாதிரிலாம் வெளியே பேசுவாங்கல்ல பார்ப்பாங்க பட் நெருங்கி பழகிட்டா எவ்வளோ ஜாலியான ஆள் எவ்வளவு அன்பானவர்ன்றத நான் சொல்லி ஆகணும்ன்றதுக்காக சொல்றேன் அது மட்டும் இல்லை ஃபோனில் பேசினாலே ஜாலியாக தான் பேசுவாரு நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன் சிவராத்திரி அது இதுன்னு போவேன் போன் பண்ணாலே கேட்பேன் சந்தானா எங்க இருக்க அப்படின்னு வருது சார் ஈஷா இருக்கேன் சார் ஒருபோது என்னங்க வாங்கிட்டு வா அப்படின்னு என்ன சார் ருத்ராட்சமா விபூதியானவன் அதெல்லாம் யாருக்கு வேணும் அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு சார் ஆன்மீகத்துல போய் நம்பி சார் அமௌண்ட் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் உனக்கு கிண்டலா பேசிட்டே தான் இருப்போம் போன் பண்ண அப்பா ஒரு இது மாதிரி கதையை கேட்க ஆரம்பிச்சாரு நான் கேட்பேன் சண்டை சார் நீ கதை கேட்டீங்களா எப்படி இருந்துச்சுன்னு அது ஏன் ஃபர்ஸ்ட் பர்ஸ்டாப் கேட்டுகிட்டே இருந்தேன் ஒருத்தன் ஃபோன் பண்ணா வட்டி தரவே இல்லை தான் அதுக்கப்புறம் கதை கேட்டா சிரிப்பே வர மாட்டேது வெறுப்பா இருக்கு சரி சார் இப்படியே எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வண்டி பிரச்சனை வருது அதுக்கு மேலே அவர் சிரிப்பு போட மாட்டுது அவன் கொடுக்க மாட்டேறான் தான்டா ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு இப்போ இவன் கை இவன் காமெடி சொல்லிட்டுருவான் எப்படி நான் சிரிக்கிறது அப்படின்னாரு அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதையை பண்ணலாம் அப்படின்னாரு நானும் கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் அவர் எப்போவுமே டென்ஷனாக தான் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் இவனால உட்காந்துருக்கார் அவர் வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளோ இதுவாக நான் பார்த்ததே கிடையாது ஏன்னா எங்கே இருந்தவனாலும் ஃபோன் வரும் பெரிய படங்கள்லேருந்து சின்ன படங்கள்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசு கொடுக்கறது வாங்குறதும் அதுன்னு போயிட்டே இருக்கும் ரொம்ப டென்ஷனாக தான் இருப்பார் ஏன்னா இந்த ஃபினான்ஸ் இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை ஆனால் ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியாக இருந்தாரு ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாரு அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன சார் எப்பவுமே டென்ஷனாகவே இருப்பீங்க நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன் இல்லை இல்லை அப்படின்னு என்ன சார் சந்தோஷம்னா இது மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கா அப்படின்னு பயங்கர பயங்க ஹேப்பியா இருந்தார் அப்ப எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தோஷம் ஒரு சந்தேகம் இருந்துச்சு இது யார்ட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டேன் சரி இவருக்கு இவர்கிட்ட கேட்போன்னு கேட்டேன் சார் பொதுவா கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தா நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்னு கேட்டேன் அப்ப அவர் ஆன்சர் ஒன்னு சொன்னாரு சந்தானம் எப்பவுமே அசலை விட வட்டியில தான் கிக் அதிகம் அப்படின்னு நினைச்சேன் ஆளு உங்களை அடிச்சுக்கு ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு சோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர் அவருடைய சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா படம் போதும் பண்ணும் அவர் சொன்னாரு தேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன சந்தானம் காசு போன முக்கியம் இல்லாத நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசரா இல்லாம ஒரு பினான்சியரா ஒரு தேட்ரு ஓனரா இந்த படத்தை எடுத்திருக்காரு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரவங்க ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்க கிட்ட கொடுத்துருக்காரு அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த ஃபர்ஸ்ட் படம் அது என்னுடைய படத்து மூலமா அவங்க ப்ரொடியூசரா வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பொதுவா வந்து நிறைய பொண்ணுங்க பாத்தீங்கன்னா ஆன்லைனில் கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கறி பொண்ணுங்க இருப்பாங்க ஆனால் சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு ப்ரோஜனமாக ஒன்று பண்ணுவாங்க அதில் செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா ரொம்ப பொறுப்பாக எங்கே செலவு பண்ணோம் எப்படி பண்ணோம் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணோம் இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றத ரொம்ப கவனமாக ரொம்ப டெடிகேஷனாக பண்ணுறாங்க ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நிற்பாங்க ஸோ என்னுடைய நன்றி அண்ட் தென் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார் அவரும் என்ன தான் ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகவாதின்றத விட ஒரு கடவுள் பக்தி உடையவர் எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருப்பாரு எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட்டு முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம் அந்த சாங் ஹிட்னால அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட்டான ஃபிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் போய் ஏறிடும் அதுலேயும் அந்த ஆல்பமே ஹிட்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சாதாரணமாகவே படம் ரெண்டு ஹீரோயின் மூணு ஹீரோயின் அப்படி இருக்கும் இந்த படம் இங்கே நான் தான் கிங்குன்னு வச்சுருக்கீங்க கிங்குக்கு ஒரே ஒரு ராணி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது என்ன காரணம் அந்த படத்தையும் ஒன்றும் காட்டல நீங்க அந்த ஒரு டைட்டில்

இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங்கு அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூ பில்லாவுலேயே சொல்லுவார் நான் ஒன்று ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி நீங்களாக வளர்ந்ததா இல்லை உங்கள் டீம் ஏன்னா அது உங்கள் டீமில் அந்த மாரன் சேசு எல்லாரும் ரொம்ப ஃபேமஸாக இந்த கதை தயாரிக்கிறது காமெடிகள் சீன்ஸ்லாம் அதை எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருமே தான் சி நம்ம ஒரு விஷயம் எதை பற்றி பேசினாலுமே இப்போ நீங்கள் ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமாக பார்க்குறோன்னா அதில் சுற்றி இருக்கிற ஹனுமன் விபூஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படியே போர்ட்ரேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும் அதனால் என்னால் மட்டுமே கிடையாது என்னுடைய டீம் பிளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாேருக்குமே அது போய் சேரும் அந்தானே சார் மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க இந்த படத்தில் நீங்கள் அவன் இவன் காட்டு முராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படிலாம் கலாச்சிருக்கீங்களே இந்த மாதிரிலாம் கலாச்சா வீட்டிலலாம் எவ்வளோ இதாக இருக்கும் இல்ல இந்த மாதிரி மாமனார் கை கைத்தட்டி ரசிப்பாங்க ஏன்னா ஏன்னா நீங்க இந்த படத்துல மாமனாரை பாத்தீங்கன்னா தான் தெரியும் ஃபர்ஸ்ட் நானும் மாமா மாமனார் அப்படின்னா தான் பேசிட்டு இருப்பேன் அப்புறம் பண்ண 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 அது வந்து அந்த கேரக்டருக்கான ஒரு மரியாதை தான் அது நான் தான் கிங்கு சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறீங்களா இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போகிறீங்களா அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஓகே பண்ணிக்கலாம் இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும் அரசியல் வர சொன்னா சினிமா சொல்றாங்க இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டைலாக் அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டைலாக் அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்கு அதுவும் இந்த கதை மூலமாக கடைசியில் அந்த ஹீரோ பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது மற்றபடி இது மற்ற பொது சினிமாவுக்காகவும் இல்லை அரசியலுக்காகலாம் கிடையாதுண்ணே சார் அதேமாரி இந்த டயலாக் ஒன்று வருது இல்லை இங்கே வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறோமே சிங்கிளாக சுத்தனா சிம்பவும் இல்லை இது வேற மாதிரி இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இவ்வளோ பிரமாதமாக கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் போட்டுடலாமே அப்படின்னு இது எல்லாமே இங்கே இருக்கிறவங்களை நீங்கள் தாக்கிற இதை வேற யாராவது பண்ணால் வருத்தம் ஏற்படும் நீங்க நாங்களும் சம்பந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம் இது இப்படி ரசனையா இருக்குங்கிறது எப்படி யோசிக்கிறீங்க அதான் ரசனையா இது ஏன் பிரச்சனை ஆகும் இதை கேட்டு நிற்கிறீங்க அடுத்தது

தெரியல அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசித்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளாக மாறிடுவேனே அதனால் பிடிக்கல அது தப்பாக சொல்கிறதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க அதை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம் அவ்வளவுதான் இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை நம்ம ரசிக்கிறவங்களுக்காக பண்ணணும் அவ்வளவுதான் நம்ம பண்ணுற விஷயம் இப்போ உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில் போய் ரீச் ஆகுது அவ்வளவுதான் இப்போ டைட்டில் வரும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படி தான் அப்படின்னு வச்சிங்க அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகாது வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது தொடர்ந்து இல்லை நான் நான் தான் நீங்கள் கிங்குன்னு இருக்கீங்க நீங்கள் காமெடி கிங்கா இல்லை அடுத்தது ஹீரோக்கள் லக்கிங்கா போகிறீங்களா இல்லை அதுதான் நான் பதில் சொன்னேன் இப்போ இந்த படத்துடைய கதைக்கு தான் கிங் இது வந்து பொதுவாக நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம் அவங்க மாயோனை சாங் போடும்போது நீ எழுந்து வந்த ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அதெல்லாம் மறைச்சிட்டேன் பத்தியா சந்தானோ அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டிய கண்டுபிடிச்சு நடிக்க வச்சது நீங்கள் தானே அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு சரி ஆலியா பாட்டின்னு சொல்ல ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது கரகாட்டகரன் படத்துல வர்ற மாதிரியா இல்ல எதேச்சி அமைஞ்சது இல்ல எதர்ச்சி அமர்ந்தது அமைஞ்சது அன்பனாக ஒரு கேள்வி ஆனால் இங்க மகள வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க உங்க மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸ்ல பார்த்தது தான் நேரில் என்ன பார்க்கல அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பாரு அவர் ஹீரோ லான்ச் பண்ற ஐடியா இருக்கா நீங்க முதல் பாட்டீங்க ஆரம்பிச்சிருவோம் சந்தானண்ண உங்களுக்கு நீங்க படத்துல டைலாக் ஒண்ணு சொல்லிருப்பீங்க விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லியிருப்பீங்க முரட்ட சிங்லா சுத்துறது மூணு பேர் தமிழ் சினிமாவில் எஸ் ஜே சூர்யாவும் இருக்கார் ஏன் அவர் விட்டுட்டீங்க ஏன்னா அவர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போது ரீச்சில்க்காக ரெண்டா ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க அதனால் அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணும் என்னன்னா இப்போ எப்போவுமே வந்து நீங்கள் சந்தானம் சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும் இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதா சொல்றாங்க சொல்கிறாங்க அது உண்மையாக யார் மிஸ் பண்ணுவாங்க இல்லை இப்போ உங்கள் டீமில் ரெண்டு பேரும் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆகிட்டாங்க அதை பத்தி கேக்குறேன் நடிக்கிறதுல சொல்றீங்களா இறந்துட்டாங்க ஓகே அது குறைவு அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில இல்ல எப்ப யாருக்கு என்ன நடக்கும் தெரியாது பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும் அவ்வளவுதான் எதுவும் இது பண்ண முடியாது தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி சுஷ்மிதா மேடம் உங்க அப்பா வந்து நிறைய அனுபவசாலி முதல்ல நீங்க படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது எப்படி படப்பிடிப்பு நடக்கணும் என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்ல இருக்குது எனக்கு அவர் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷன் நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன் ஸோ ஒவ்வொன்றும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டுருக்கேன் அண்டு பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் எடுக்கணும் தான் என்னோடய ஆசை ரெண்டுமே இருக்கணும் எனக்கு சார் இமான் சார் இமான் சார் உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ இன்னும் அவர் வளர்கிறதுக்கு இந்த பாட்டு இதுவாக இருக்குது தொடர்ந்து உங்கள் ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்கள்ல வேறு எதுவும் கமிட் ஆகிருக்கீங்களா ரெண்டு அவர் படத்தில் நீங்கள் எதுவும் இல்லை இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார் பட் நிச்சயமாக அதுக்கு சதுக்கு சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமாக பண்ணுவோம் சார் இந்த இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான் அதுக்கு பிறகு தான் அதை பண்ணியிருக்கோம் நிச்சயமாக கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார் அதான சார் நீங்கள் எப்போதுமே ஆண்கள் அது என்ன மாதிரி ஆணா ரொம்ப கவர்ந்துடுவீங்க உங்கள் டைலாக் இதில் இந்த படத்தில் பெண்களையும் கவர்னுங்கிறது தான் அந்த பாடலில் பிங்க் கலராக ஃபுல்லாக ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலர்ம்பாங்க அதுதான் காரணமா

கானா பாட்டுனா நீங்கள் வந்து கலக்குவீங்க டான்ஸ் கின்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எனக்கு அது வரவே இல்லை நான் சாங்கே சார்ட் சொன்னேன் சார் சார் என்ன சார்ன்னா அன்பு சார்டே சொன்னேன் அன்பு சார் தான் சொன்னாங்க இல்லைல்ல ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கல்யாண மாஸ்டர் தான் பண்ணாங்க அது ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு மாதிரி என்ன அப்படியே ரஃப்ஃபாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின் தான் எடுத்தாங்க அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும் ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது அப்படியே ஃபீல் பண்ணுறது எட்டி பார்க்கறது இதெல்லாம் பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டுட்டு வந்தாங்க அது இப்போ பார்க்கும்போது அந்த மியூசிக்கு சாருடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது ஸோ அதனால் அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது உங்க மேடையில் எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பார் உங்க படத்தை வந்து ஃப்ரீயாக ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னார் இதுக்கு முன்னாடி தான் காசு கொடுத்தீங்களா இல்லை சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி விட்றீங்களா இல்லை இப்போ அவனை பத்தி பேச சொல்லி அவன் தானே ஒன்று சொன்னான் சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு சந்தனா சார் நேத்தி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ் மீட் அங்கே வந்து கவின் பேசுகிறப்போ அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆகிருக்குது அங்கே ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் விஷயம் யார் ரோல் மாடலுங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டார் இப்போ அவர் சொன்னார் கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்னா அதுக்கப்புறம் பெண் விஷயமே போடல எனக்கு தெரிஞ்சு ஆணையகன் அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண்விடம் கேட்டு நம்ம ஹீரோக்கில் போ ரொம்ப ரீச் ஆனது ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும்

அவர் கலாச்சாரம் எல்லாம் பயங்கரமா பங்கமா இருந்தது அதை மட்டும் ஆக்சுவலாக அந்த மால் மாலு சாங்கில் வந்து ஒரு விக் ஒன்று வச்சுருந்தோம் அந்த விக் இல்லை இவர் பேசுகிற காமெடி மாதிரி படம் இருக்குன்னு நினச்சிட போகிறாங்கன்னாரு இல்லை இல்லை ஆடியன்ஸ் தெரியாமல் இருப்பாங்கன்னு ஸோ அவர் எப்படி இந்த அவஞ்சர்ஸ் படத்தில் தார் வந்து சுற்றியோடவே சுற்றுவார் அது மாதிரி ஒரு ஒரு பெட்டியோடையே தான் சுற்றுவார் ஆனால் அந்த பெட்டி மிஸ்ஸிங் எங்க சார் இங்கே வண்டியில் இருக்கா ஓகே ஓகே அதுலேருந்து தான் அந்த ஸ்கிரிப்டு பஞ்சர்ஸ் எல்லாத்தையும் எடுப்பார் நல்ல ரைட்டர் என்னென்னா அவர் பார்க்காத தமிழ் சினிமாக்களே கிடையாது அவ்வளோ படங்களை பார்த்துருக்காரு ரொ ரொம்ப நல்ல ஒரு கதையை அற்புதமான கதையை இதில் கொடுத்துருக்காரு அதுக்கு டைரக்டர் ஆனந்த் இந்தியா பாகிஸ்தான் டைரக்டர் அனைவரும் அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு எடுப்பாருன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே நாங்கள் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுங்க சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம் ரொம்ப நல்லா டேரக்ட் பண்ணியிருக்காரு இந்தியா பாகிஸ்தானில் ஒரு ஃபேமிலி ஒரு எமோஷன்ஸ் அதில் காமெடி இருக்கும் அதே மாதிரி இதுலேயும் எனக்கு ஒரு எமோஷனும் வச்சுருக்காரு ஒரு ஃபேமிலி ட்ராமாவும் அழகாக செட் பண்ணியிருக்காரு அப்புறம் டிஓபி அவருடைய பிரதர் ஓம் அனன் தம்பியும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக சினிமா ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் ஆல் டெக்னீஷியன்ஸ் இதில் நடித்த இதில் பண்ண டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் எல்லா டெக்னீஷியன்ஸ் ரைட்டர்ஸு லிரிக் ரைட்டர்ஸு எடிட்டர் எல்லாருக்குமே சேர்த்து மொத்தமாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கேரக்டர் பண்ணியிருக்கேன் தம்பி ராமையா சார் தம்பி ராமயா சார் மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டான காமெடினு நீங்கள் பார்க்கவே முடியாது நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில காமெடியன்ஸ் மட்டும் தான் சொல்லுவேன் ரொம்ப புக்ஸ் படிப்பாங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆனால் படத்தில் இன்னும் கோமாளித்தனமாக ஒன்று பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி தம்பி சார் வெரி இன்டெலிஜென்ட் அவர் நிறைய படிச்சிருக்காரு நிறைய விஷயங்கள் தெரியும் அவரோட சேர்ந்து பேசும்போது அந்த ஷேர் பண்ணும்போதோ எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க ஏன்னா இவ்வளோ பேசுறீங்க இதெல்லாம் அப்படின்னும் போது சொல்லுவார் ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு மாமனார் கொடுமை மாமியார் கொடுமை பார்த்துருப்பீங்க அது மாதிரி ஒரு மாமனார் கொடுமை இல்லை மாட்டுக்கிற ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் நான் ஹரிச்சந்திரனுக்கு ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு போய் சொல்லுவார் இந்த படத்துல ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அவர் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்காரு ஸோ இந்த படத்துல ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பயங்கரமான காமெடியை தூக்கி டிராவல் பண்ணியிருக்காரு இனிமே தானுக்கு அப்புறம் எனக்கே ஒரு ஒரு இது இருந்துச்சு எனக்கும் ஒரு தம்பி சாருக்கும் ஒரு நல்ல காம்போ இல்லையே இனிமே இப்படிதான் மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணோன்ட்டு அது ஆனந்த் இந்த படத்துல ரைட்டர் சேர்ந்து எனக்கு அழகா செட் பண்ணி கொடுத்தாங்க அது நல்லா காமெடியும் ஒர்க் இருக்கு ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மச்சான் கேரக்டர் பாலானு ஒரு இரிட்டேட்டிங்கான மச்சான் வீட்டை எப்படா அவன் போவான்ற மாதிரி ஒரு கேரக்டரு அதுக்கப்புறமா ஹீரோயின் நம்ம சேலத்து பொண்ணு அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தான் எனக்கு தெரியாது ஏதோ பாம்பேலேருந்து தான் கூட்டு வந்திருக்காங்க நினச்சேன் நான் சரியாக பேசலான்னால இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தேன் அப்புறம்தான் அவங்க சொன்னாங்க சார் நான் சேலம் சார் நம்ம சேலத்து பொண்ணு சேர்ந்தாங்க அவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க ஸோ மாமனார் மாமனார் மச்சா அப்புறம் ஒரு ஒரு அழகான அதே டைமில் ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனைவி கேரக்டரு அதுக்கப்புறமா மேனேஜராக விவேக் பிரசனா பண்ணியிருக்காரு ஸோ இவங்க எல்லாருமே அதில் இருக்காங்க அதுக்கப்புறம் என்னுடைய படம்னாலே ஒரு ஃபேமிலி காம்போ பேக்வாங்க இந்த பர்கர் பீஸாலாம் வாங்கினா கூல் ட்ரிங்க்ஸு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் இதெல்லாம் தருவாங்க ஃப்ரீயாக அந்த மாதிரி என்னுடைய படம் அப்படின்னு சொன்னாலே மாரன் சேசு கூல் சுரேஷு முனிஷ்காந்த் இப்படி எல்லாருமே இருப்பாங்க ஆண்டனி மனோபாலா எல்லாருமே ஸோ அவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க அவங்களுக்கும் சரியான ஒரு கேரக்டர் எழுதி காமெடி பண்ணியிருக்காங்க அப்புறம் கூல் சுரேஷ் யார் உன்னை தடுக்குது வளர்ச்சியை அது யாருங்க அண்ணா ரெண்டு பேர் அவனை விட்டுருங்க நீங்கள் தடுக்க தடுக்க சொந்தமாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான் அவனை ஃப்ரீயாக விட்டாலே அப்படியே இருப்பான் நீங்கள் தடுக்க தடுக்க தான் அவன் நான் வந்து பண்ணிட்டுருவான் ஸோ அவன் அவனோட படங்கள் எல்லாத்துலேயுமே இருப்பான் அவனோட நண்பன் ஸோ இதுலேயும் நல்லா பண்ணியிருக்கான் அதுக்கப்புறமா கட்ட குஸ்தி டைரக்டர் செல்லா அவருக்கும் இந்த நேரத்தில் உடைய மனமந்த நன்றி ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு காமெடிஸ் ஆன படம் கொடுத்துட்டு இதுலேயும் டிஸ்கஷனில் உட்காந்து நிறைய காமெடி சீன்ஸுக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்கு என்னுடைய மனமாக தான் நன்றி அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனில் மலையன் கோபி செந்தில் சார் மற்றும் அந்த டீம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமாதிரி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இப்போலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படமே பார்த்தீங்கன்னா நைன்டி ஸ்கிட்ஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம் என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரெண்டு பிரச்சனை உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க ஒன்று ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாழ்ற ஒரு குரூப்பு எப்படா எங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு வாழ்ற ஒரு குரூப்பு இந்த ரெண்டு பேருடைய மனநிலையை பேஸாக வச்சு இதில் காமெடி பண்ணி தான் அந்த படமே எடுத்திருக்கோம் ஸோ இன்னைக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க கனவு காணுங்க அப்படின்னு ஆனால் இன்னைக்கு இருக்க பசங்க ட்ரீமை பற்றி எங்க யோசிக்கிறாங்க ட்ரீம் லெவனில் எந்த டீமு காசு கட்டினா காசு வரும்றதை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுன்னு இருக்கானுங்க ஸோ அதுக்கப்புறமா வாழ்க்கையோட ஸ்டேட்டஸை பற்றியே யோசிக்கிறதுல வாட்ஸ்அப்பில் என்ன ஸ்டேட்டஸ் போட்டால் நம்ம கெத்தாக இருக்கும்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இன்றைக்கி இருக்க ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு நைன்டீஸ் கிட்ஸ் ஆகட்டும் இல்லை டூ கே கிட்ஸ் ஆகட்டும் இவனோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதையே ஸோ இதை ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கோம் நிச்சயமாக டூ ஹவர்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது இப்படி ஒரு குடும்பமா அப்படின்னு நீங்கள் பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும் ஸோ இந்த படத்தை மே டென்த் அன்னைக்கு தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் டூ ஹவர்ஸ் டெஃபினட்டாக சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க அதில் எந்த டவுட்டுமே இல்லை ஹாரர் ட்ராமா பண்ணியிருக்கேன் வடக்குப்பட்டி ராமசாமி சோஷியல் ட்ராமா ஃபஸ்ட் டைம் ஃபேமிலி ட்ராமா ஒரு மேரி ஒரு மேரேஜ் ஆன ஒருத்தன் ஒரு மாமனார் மச்சா ஒய்ஃபு மேனேஜர் இந்த டார்ச்சரில் அவன் என்ன மாதிரிலாம் வாழ்கிறான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயந்தான் ஸோ லாஜிக்கை மறந்துட்டு மேஜிக் தான் வந்து டூ ஹவர்ஸ் நல்லா சிரிக்கலாம் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்புறம் இந்த ப எல்லா படத்துக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் என் உயிரினம் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர் மன்றங்கள் வச்சிருக்க அனைவருக்கும் எம் கே எஸ் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய மனம் நன்றி